இன்றைக்கு ஒன்றிய அரசு அளவிலே நீங்கள் எந்த பதவியை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதிலே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு தொடர்ந்து இருந்தும் கூட உயர் பதவிகளில் இன்னமும் அடைய முடியாத நிலையைத்தான் நாம் பார்க்கின்றோம். இதற்கான ஒரு ஒரு குறிப்பேட்டினை எங்களுடைய அமைப்பின் சார்பாக நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம்.
பண்ணட்டுமா?
அது R V O B C S C S T adequately represented data speaks என்கின்ற இந்த புத்தகம் இது ஹிந்தியில மொழிபெயர்க்கப்பட்டு இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அனை அனைவருடைய கையிலும் இருக்கின்றது.
அவங்க போய் கூட்டிட்டு லேட்டாக சரி.
இது அரசு கொடுத்த தகவல் தான், நாமளாக எதுவும் உருவாக்கவில்லை. ஒவ்வொன்றும் சென்ட்ரல் செக்ரட்டரி, ஒரு சில உதாரணங்களை மட்டும் நான் சொல்ல விரும்புகின்றேன். செக்ரட்டரி எண்பத்தொம்போது, எஸ்சி ஒன்று, எஸ்டி மூணு, ஓபிசி பூஜ்ஜியம். அடிஷனல் செக்ரட்டரி தொண்ணூற்றி மூணு மொத்த பதவிகள், எஸ்சி ஆறு, எஸ்டி ஐந்து, ஓபிசி பூஜ்ஜியம். ஜாயிண்ட் செக்ரட்டரி இரநூத்தி எழுபத்தைந்து பதவிகள், எஸ்சி பதிமூணு, எஸ்டி ஒம்பது, ஓபிசி பத்தொம்போது. டைரக்டர் பொசிஷன் இரநூத்தி எண்பத்தெட்டு, எஸ்சி முப்பத்தொன்று, எஸ்டி பன்னெண்டு, ஓபிசி நாற்பது என்பதாக ஒன்றிய அரசினுடைய குரூப் ஏ என்கின்ற நிலவிலே இருக்கின்றது. இது மட்டுமல்ல, நீங்கள் மத்திய பல்கலைக்கழகங்கள் அல்லது பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கித்துறையை பொறுத்தவரையில அதனுடைய தலைமை அந்த பொறு பொறுப்பிலே, அதாவது பொது மேலாளர் ஜெனரல் மேனேஜர் அல்லது சீஃப் ஜெனரல் மேனேஜர், அதிலே எந்த அளவிற்கு இருக்கின்றது சொன்னால் ஏறத்தாழ நானூற்றி ஐம்பது பொது மேலாளர் பதவியில் ஒரே ஒருவர் தான் ஓபிசி என்று சொல்லுகின்றது அரசு கொடுத்த தகவல். ஆக இந்த அளவிற்கு இன்னமும் முழுக்க முழுக்க ஏறத்தாழ தொண்ணூறு விழுக்காடு இடஒதுக்கீட்டினை அவர்கள் முழுவதுமாக பறித்திருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய நிலவரம். இந்த நிலைமையில தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே நாம் இங்கே நம்முடைய அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கான ஆபத்து வந்த பொழுது அதற்கான முன்னெடுப்பை எடுத்து அதற்காக ஒரு சட்டம் நிறைவேற்றி இன்றளவு அது பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் ஒன்றிய அரசு அளவிலே அங்கே இது போன்ற ஒரு சட்டம் இல்லை. அதற்கான ஒரு கோரிக்கை எங்களுடைய அமைப்பு போல பல அமைப்புகளும் இன்றைக்கு ஒன்றிய அரசிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கு மாறாக என்ன நடக்கின்றது என்று சொன்னால், ஒன்றிய அரசை பொறுத்தவரையில அவர்கள் இந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீடு சமூக ரீதியாக கல்வி ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று அரசமைப்பு சட்டம் சொன்ன நிலையிலே இவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவசர அவசரமாக உயர் ஜாதியிலே இருக்கக்கூடிய ஒரு அரிய வகை ஏழைகள், economically weaker sections among upper caste. அந்த அரிய வகை ஏழைகளுக்கு உண்டான தகுதி என்னவென்று சொன்னால், ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வருமானம் இருந்தால் அவர் ஏழை. அது உயர் ஜாதியில பிறந்து விட்டால் அவர் ஏழை, ஓபிசியா இருந்தால் அவர் கிரீமி லேயர். ஆக அந்த அரிய வகை ஏழைகள் என்பதாக ஒரு சட்டத்தை ஜனவரி எட்டு மக்களவையிலே கொண்டு வந்து நிறைவேற்றினார்கள். அன்றையோடு சட்ட நாடாளுமன்றம் முடிவடைகின்றது. ஒரு நாள் நீட்டித்து மாநிலங்களவையிலே ராஜ்யசபாவிலே அதை நிறைவேற்றினார்கள். ஆகஸ்ட் ஜனவரி ஒன்பதாம் தேதி மக்களை மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. ஜனவரி பன்னெண்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கிறார். ஜனவரி முப்பது டிஓபிடி என்று சொல்லப்படுகின்ற பணியாளர் நலத்துறை அனைத்து அலுவலகங்களுக்கும் ரோஸ்டர் முறையை அனுப்புகின்றது. ஜனவரி பதினேழு பொதுத்துறை நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களுக்கெல்லாம் பத்து சதவீதம் நீங்கள் அமுல்படுத்த வேண்டும் என்று செல்கின்றது. எல்லாமே அந்த மின்னல் வேகத்திலே இந்த ஆட்சியிலே ஒன்று நடந்தது என்று சொன்னால் அது இடபிள்யூஎஸ் என்பது அந்த அரிய வகை ஏழைகளுக்காக நடந்த அந்த வேகம்தான். ஆனால் பிற்படுத்தப்பட்ட மக்களை பொறுத்தவரையில ஒரு சட்டம் நிறைவேற்றி அது ஏழாண்டு பல ஆண்டுகள் கடந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் எட்டு முதல் இருபத்தி ஏழு விழுக்காடு பொதுத்துறை நிறுவனங்கள் அரசு துறையிலே வழங்கலாம் என்று சொல்லிவிட்டு ஏறத்தாழ நான்கு ஆண்டுகள் கழித்து தான் அதனை கண்காணிப்பதற்கான ஒரு தொடர்பு அதிகாரி லைசன் ஆபீசர் என்பது நியமனமானது. நான்கு ஆண்டுகள். ஆனால் இடபிள்யூஎஸ்க்கு ஒரே மாதம். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எங்கே. ஆக அதாவது இந்த சமூக ரீதியாக கல்வி ரீதியாக என்பதை மாற்றி பதினாறு நாலு என்ன சொல்கின்றது என்று சொல்ல, if they are inadequately represented, அந்த வார்த்தை மிக மிக முக்கியம். அதனை இவர்கள் எடுத்து விட்டார்கள். பதினாறு நாலு இவர்களுடைய பதினாறு ஆறுல அந்த வார்த்தை இல்லை என்று சொல்ல அவ்வாறு சொல்லவே முடியாது. இந்த உயர் ஜாதியை பொறுத்தவரையில அவர்கள் அரிய வகையாள இருக்கட்டும் அல்லது வசதி படைத்தவராக இருந்தாலும் அங்கே அடிக்குவேட்லி ரெப்ரசன்டேட் என்பது ஏற்கனவே இருக்கின்றது. போதுமான அளவு பிரதிநிதித்துவம் இருக்கின்ற காரணத்தினால அந்த வார்த்தையை எடுத்து விட்டார்கள். ஆக இன்றைக்கு அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு எவ்வாறெல்லாம் செயல்படுகின்றது சொன்னால், அண்மையில டெல்லியில ஒரு கல்லூரி, National School of Planning and Architecture, School of Planning and Architecture, New Delhi. அந்த கல்லூரியினுடைய ஆண்டு கட்டண தொகை, டியூஷன் ஃபீஸ், பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவனுக்கு ஆண்டுக்கு ஐம்பத்தையாயிரம் ரூபாய்.
பட்டியலின மாணவனுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. இந்த அரிய வகை ஏழைக்கு கட்டணம் கிடையாது, ஜீரோ. இப்பொழுது நாங்கள் அதை தொடர்பான பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்ப சொல்லியிருக்கின்றோம். சில எம்பிக்கள் எழுதியிருக்கின்றார்கள். இது இந்த ஆண்டு, நான் சொல்வது பழைய ஆண்டு அல்ல. அதே போல எய்ம்ஸ், அதில் பதவிக்கான விண்ணப்பம், அதாவது ஒரு பதவி எடுக்கின்றால் நேரடி நியமனத்துக்காக விண்ணப்பங்களை கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு விண்ணப்ப விண்ணப்பிப்பதற்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் மூவாயிரம் ரூபாய் இந்த கட்டணம் கொடுக்க வேண்டும், அப்ளிகேஷன் ஃபீஸ். இடபிள்யூஎஸ்க்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இப்படி எங்கே போய்கொண்டிருக்கின்றது சொன்னால், இந்த அரசு முழுக்க முழுக்க இந்த சமூக நீதி என்கின்ற இந்த இடஒதுக்கீட்டு தத்துவத்தை சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக, வரலாற்று ரீதியாக பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு எதிராக பொருளாதார அடிப்படையிலே ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்திக் கொண்டு வருகின்றார்கள். இந்த ஆபத்தை நாம் உணராத உணராமல் இருந்தோம் என்று சொன்னால் வருங்காலங்களிலே இது இன்னும் தீவிரமடைகின்ற நிலைமையிலே இந்த சோசியல் அண்ட் எஜுகேஷன்ல பேக்வர்ட் கிளாஸஸ் என்கின்ற இந்த முறை முற்றிலுமாக தகர்க்கப்பட்டு விட்டால் நிச்சயமாக நாம் பழைய நிலைமைக்கு செல்வதற்கு வெகு நாள் ஆகாது. ஏற்கனவே அதன் அடிப்படையிலே ஒன்றிய அரசு இன்றைக்கு இடஒதுக்கீடு என்று நாம் சொல்லுகின்ற பொழுது இதன் அடிப்படையிலே அவர்கள் ஏற்கனவே சில செயல்பாடுகளை முன்னிறுத்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் இடபிள்யூஎஸ், இன்னொரு பக்கம் அவர்கள் புதிய தேசிய கல்விக் கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. அந்த தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் அருவோந்து நீங்கள் படிக்க வேண்டும். அதுல நான் குறிப்பு கூட சொல்ல முடியும், இருந்தாலும் நான் இவர்களுக்கு அனுப்புகின்றேன், அவர்கள் உங்களுக்கு அனைவருக்கும் உங்களுடைய செல்பேசியில் அனுப்புகின்றார்கள். ஒவ்வொன்றும் பகுதி கூட சொல்ல முடியும். சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பிற்படுத்தப்பட்டோம் என்றுதான் அரசமைப்பு சட்டத்தில் இருக்கின்றது. அந்த வார்த்தையை முற்றிலுமாக எடுத்து விட்டார்கள் தேசிய கல்விக் கொள்கையில். அதற்கு பதிலாக அவர்கள் சோசியலி டிஸ் டிஸ்அட்வான்டேஜ் குரூப்ஸ் அப்படிங்கிற வார்த்தை எங்கேயுமே கிடையாது, கான்ஸ்டியூஷன் வார்த்தையே கிடையாது. இவெல்லாம் ஒரு புது வார்த்தையை கொண்டு வந்திருக்கான், சோசியலி டிஸ்அட்வான்டேஜ் குரூப்ஸ் அப்படின்னு போட்டிருக்கான். அப்போ யாரை வேணாலும் இவன் சேர்த்துக்குவான்.
Number one. Number two, இப்போ ஒன்றிய அரசுல மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இருக்கு, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இருக்கு. பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு இருக்கு, பட்டியலின மக்களுக்கு இருக்கு, மைனாரிட்டிஸ் இருக்கு. மைனாரிட்டிஸை இப்போ இந்த அரசு என்ன பண்ணிடுச்சு, அதை நிறுத்திடுச்சு. பொது ஸ்காலர்ஷிப்பில் நீங்கள் போங்கன்ட்டாங்க. இப்போ எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு தான் இருக்கு. ஆனால் அந்த நியூ புதிய அந்த தேசிய கல்விக் கொள்கையில் இந்த கேட்டகரி வைஸ் ஸ்காலர்ஷிப் கிடையாது, மெரிட் ஸ்காலர்ஷிப் தான் உண்டு. எப்படின்னா மதிப்பெண் அடிப்படையில் அவங்களுக்கு தரப்படும். ஸோ அது போச்சு. இந்த ரெண்டும் நம்மளை வந்து எங்கே கொண்டு விடும்னா, இப்போ ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிஹெச்டி ஸ்காலர்ஸ் படிக்கிறாங்க நம்ம பல ஓபிசி மாணவர்கள்லாம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவங்களுடைய ஸ்காலர்ஷிப் இன்னமும் தரப்படவில்லை. ஏறத்தாழ ஒன்பது மாதமாக இந்த பிரச்சனையை நாங்கள் எடுத்து தொடர்ச்சியாக எடுத்ததன் விளைவாக இப்போ நாடாளுமன்றத்தில் அமைச்சர் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் ஃபண்ட்ஸ் அதிகமாக கேட்டிருந்தோம், இப்போ தான் வந்திருக்கு, இன்னுமே தருவதற்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் போய் சேரல மாணவர்களுக்கு. ஒன்பது மாதமாக பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும் சொல்கிறோம், அவர்களுக்கு அந்த ஃபெலோஷிப் தரணும் இல்லையா, அதை வைத்து தான் அந்த மாணவர்களே படிக்க முடிகிறது. பல மாணவர்கள் கிராமங்களிலிருந்து வந்து டெல்லியிலே தங்கி பிஹெச்டி போன்ற ப அந்த படிப்புகளை படிப்பதற்கு அரசு தருகின்ற அந்த ஸ்காலர்ஷிப் மட்டும்தான் அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது. இல்லைன்னா அவங்களாம் வந்திருக்கவே வாய்ப்பு இல்லை. அதை நிறுத்துகின்றது. அதனால் அவர்கள் தங்குவதற்கான பிரச்சனை, சாப்பிடுவதற்கான பிரச்சனை என்று பல பிரச்சனைகளை சந்தித்து அந்த பிரச்சனை எங்களுக்கு முன்னாலே வந்து இன்றைக்கு அதை எடுத்து ஒரு இன்றைக்கு இன்னும் தீர்வு முழுமையாக வரவில்லை, அந்த தீர்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆக ஸ்காலர்ஷிப்பை நிறுத்துகிற அளவுக்கு போயிருக்காங்க. அதுக்கு அரசாங்கம் வந்து உடனடியாக அதை தீர்வு பண்ணல. இவ்வளவு பிரச்சனை கலப்பினதுக்கு அப்புறம் இப்போ தான் சொல்கிறாங்க, நாங்கள் இப்போ தான் ஃபண்ட்ஸ் கிடைச்சிருக்கு பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதில் மெரிட் ஸ்காலர்ஷிப்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு தெரியும், இந்த எஜுகேஷன் பாலிசியில் மாணவர்களுக்கு தொழில் கல்வி, இந்த ஒகேஷனல் ட்ரைனிங், இந்த குலக்கல்வி திட்டம் தமிழ்நாட்டிலிருந்து விரட்டப்பட்ட ஒழித்து கட்டப்பட்ட அந்த திட்டத்தை இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கைகள் சொல்லுது. எப்படின்னா, நீங்கள் வந்து எப்போ வேணாலும் போயிடலாம், அதில் பண்ணிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு வரலாம். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு மாணவன் இரண்டு ஆண்டு காலம் வெளியே சென்ற எந்த மாணவனும் திரும்பி வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு சூழலே வராது. ஒன்ஸ் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் திரும்பி வர்றதுக்கான சூழல் வராது. ஆக அந்த இடைநிற்றங்கிறத இது பண்ணி இப்படி வெளியிலே தள்ளிடுறது. ஒரு பக்கம் ட்ராப் அவுட்ஸ் நடக்குது ஐஐடி ஐஐஎம்ல. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள்லாம் உயர் ஜாதியினர் என்கின்ற முறையில் அவர்களை அவர்கள் நடத்துகின்ற விதம் அவர்களை வெளியே தள்ளுகின்றது. டிராப் அவுட்ஸ் அதிகமாக இன்றைக்கு ஆகி கொண்டிருக்கின்றது பிசி எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு. இப்பொழுது இந்த கல்விக் கொள்கையும் வெளியிலே போவதற்கான ஒரு வாய்ப்பை தருகின்றது.
அது மட்டுமல்லாமல் எட்டாவதுல ஒரு பொது தேர்வு, ஒன்பதுலேருந்து பல தேர்வுகள், திருப்பி நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் நீட்டு மாதிரி. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வடிகட்டுற முறையில் நிச்சயமாக சாதாரண எளிய சமூகத்து மக்கள் இன்னைக்கு இனிமே உயர்கல்வி என்பதை எட்டாக்கனியாக்கக்கூடிய அந்த கொள்கை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி தொழிற்கல்வி போகிறாங்க இல்லையா அந்த மாணவர்கள், இவர்களை இன்னும் கொஞ்சம் கவர்வதற்கான திட்டம் தான் இந்த விஸ்வகர்மா திட்டம். விஸ்வகர்மா திட்டம்ங்கிறது என்னன்னா, பதினெட்டு ஜாதிகள் அவருடைய குடும்ப தொழிலுக்கு நாங்கள் வந்து உங்களெல்லாம் பயிற்சி கொடுத்து அதுக்கு நாங்கள் கடன் கொடுக்குறோம்னு அரசாங்கம் சொல்லுது. ஏற்கனவே வங்கிகளில், அரசு துறை வங்கிகளில் அதற்கான திட்டம் இருக்கு. இந்த மாதிரி ஸ்மால் ஸ்கேல், மீடியம் ஸ்கேல் எல்லாத்துக்கும் அங்கே ஏற்கனவே இருக்கு. ஆனால் இவங்க ஒரு பதினெட்டு ஜாதியை பட்டியலிட்டு ஒரு ஐந்து நாள் ஒரு ஐநூறுரூவா டெய்லி கொடுப்போம், அஞ்சு நாள் வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு நீங்கள் போனீங்கன்னாக்கா முதல்ல ஒரு லட்சம் கொடுப்போம், அதுக்கப்புறம் நீங்கள் அதை கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மூணு லட்சம் வரைக்கும் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. அதற்கு எலிஜிபிலிட்டி வயசு என்னன்னா பதினெட்டு. அப்போ பதினெட்டு வயசுனா யார்? ப்ளஸ் டூ மாணவன். அப்போ ப்ளஸ் டூ மாணவன் அதை நோக்கி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வருது. ஏற்கனவே தொழிற்கல்விங்கிற முறையில் ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிற பையனே வெளில போக சொல்லுது இந்த புதிய கல்விக் கொள்கை. இந்த விஸ்வகர்மா திட்டம் எப்படின்னு சொல்லி இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் வெளியேற்றுவதற்கான அனைத்து வழிகளையும் செய்து உயர்கல்வியில அவர்கள் மட்டும்தான் படிக்கணும். இதில் இன்னொரு இந்த தேசிய கல்விக் கொள்கையில அதிகமாக நாம் பேசாமல் இருக்கின்ற ஒரு விஷயம் இந்த சமஸ்கிருதம். ஹிந்தி தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் இந்த தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்திங்கிறத கூட பெருசாக அவங்க கொண்டு வரல, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஏன் ஹிந்தி எதிர்க்கிறோங்கிறதுக்கு ஐயா சொல்றாரு, அதுதான் என் முகமூடி, பின்னாடி அதுதான் ஏன் வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவன் வந்து இன்னைக்கு முகமூடியெல்லாம் கழட்டிட்டு நேரடியாக வரான். சமஸ்கிருதம் தான் உயர்கல்விக்கும் முக்கியங்கிறான். ஒவ்வொரு கட்டத்திலையும் சமஸ்கிருதம் இருக்கணும். இங்கே தமிழ்நாட்டில் அதை படிச்சாக்கா மருத்துவக் கல்லூரி கூட போக முடியாதுங்கிற நிலைமையை ஒழிச்சு கட்டின ஒரு ஸ்டேட் இது. ஆனால் இன்னைக்கு வந்து உயர்கல்வியில் சமஸ்கிருதத்துக்கு தான் எல்லாம், அதில் வந்து அவ்வளவும் இருக்கு. எப்படி இருக்கு? அதில் விஞ்ஞானம் இருக்கு, எல்லாமே இருக்குன்றான். நம்ம கேட்குற ஒரே கேள்விதான், இந்த சுதந்திர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு தான் இந்த சமஸ்கிருதங்கிறது வந்து நடைமுறையில் அவ்வளோவா இல்லை. வடநாட்டில் இருக்கு, இங்கே இல்லை. அதுக்கு முன்னாடி மன்னர் காலத்துலேருந்து அதுதான் இருந்திருக்கு. அப்படி பார்த்தா தமிழ்நா இந்தியா முழுக்க பல்வேறு கண்டுபிடிப்புகள் வந்திருக்கணும், விஞ்ஞானம்லாம் இருந்திருந்தா. இவன் கண்டுபிடிச்சதில் முழுக்க எங்கே போய் மக்களே பேசாத ஒரு மொழியாக போயிடுச்சு. ஆனால் அதை வந்து திருப்பி தூக்கி நிறுத்துவதற்காக பல அமௌண்ட் அதுக்கு வந்து கொடுக்குற நிதி வந்து அவ்வளோ கொடுக்குறான். இப்போ வந்து எங்கே கொண்டு போயிட்டான், தேசிய கல்விக்குள்ள அதை நினைச்சிட்டு அதை ஒவ்வொரு கட்டமாக வந்து உயர்கல்வியில் அது கட்டாயம். இன்றைக்கு ஐஐடியில் அது ஒரு பாடமாக இருக்குது சமஸ்கிருதம்.
ஆக இந்த அளவுக்கு பண்றான். இது மட்டும் இல்லாம அண்மையில யூஜிசி ஒன்று பண்ணான், யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன். அவனுக்கான அதிகாரமே கிடையாது. அவன் வந்து நிர்வாகம் பண்றது தான், அவனுக்கு இந்த அட்மிஷன் ப்ராசஸே கிடையாது. கான்ஸ்டியூஷனே தப்பு அது. ஆனால் அவன் அதை மீறி உள்ள வரான், என்கரேஜ்மெண்ட்டு உள்ள வந்து என்ன சொல்றான், இப்போ இந்த இடம் நிரப்பப்படலை, இடஒதுக்கீட்டு அடிப்படையில் ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கான இடங்கள் தரப்படுகின்றது. அதில் உடைய கேண்டிடேட்ஸ் வரல, அந்த இடம் மா ஃபில்லப் பண்ணலன்னா இவன் என்ன சொல்றான்னா அதை வந்து பொதுப்பட்டியலில் மாற்றிக்கலாங்கிறான். ஆனால் கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்றது, ப்ரொவிஷன் என்ன சொல்றது, மூணு வருஷம் வச்சிருக்கணுங்குது. எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் பண்ணவே கூடாது, என்ன ஆனாலும் நீ பண்ணி தான் ஆகணும்னு சொல்லுது. ஆனால் இவன் உடனே மாற்றலாம்னு சொல்லி இது பண்ணாங்க அப்படி. ஆனால் தலையை உள்ள விட்டு பார்க்குறான், நம்ம எப்படி முடிச்சிட்டு இருக்கோமா தூங்குறோமான்னு பார்க்குறான். ஆக அதாவது உங்களுக்கு எல்லா லெவல்லையும் எல்லா கோணங்கள்லையும் இந்த இடஒதுக்கீடு சமூக நீதிக்கான அத்துணை தடைகளையும் ஒன்றிய அரசு உருவாக்கி வருகிறது. அதுக்கு ஒவ்வொரு திட்டமாக கொண்டு வரான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த இடஒதுக்கீட்டு வரலாறுங்கிறது வரலாறு மட்டும் இல்லை, தொடர்ச்சியாகவும் நம்ம காலத்திலையும் இருக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா நம்ம இந்த அத்தனை செய்திகளும் உள்வாங்கி இது ஒவ்வொன்றும் நீங்கள் ஒன்றும் தனித்தனியாக பார்க்க முடியாது. இது நம்ம எப்படின்னா எல்லா புள்ளிகளையும் இணைச்சு பார்க்கணும். National education policy, Vishwakarma policy எல்லாமே நம்ம ஒரு கோட்டில் கொண்டு வரணும். அப்போ தான் இதெல்லாம் நம்மளால் அது என்ன ஆகுறது அந்த கான்செப்ட் புரியும். ஏன்னா அவங்க பண்ணுறது வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது தனித்தனியாக தெரியும். ஆனால் அவன் ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் செய்கிறான். அவனுடைய சித்தாந்தம் என்னன்னா இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வியில் வரக்கூடாது, அதுக்கு தொடர்ச்சியாக காலங்காலமாக முயற்சி பண்ணலாம். ஆனால் ஜனநாயக அமைப்பில் அதை அது வந்து பண்ணுறதுல அவனுக்கு சிரமம் இருக்குது. ஆக ஜனநாயக அமைப்பு எப்படி அதுலேருந்து என்ன பண்ணலாம்? இப்போ அரசியல் சட்டத்தை முற்றிலுமான தகப்பேங்கிறதுக்கு நானூறு சீட்டு வந்தால் பண்ணுவேன்னு சொன்னால் முடியல. ஆனால் அரசியல் சட்டம் இருக்கும், ஆனால் அதை வந்து எப்படி டைல்யூட் பண்ணி பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு பண்ணுறான். அதனால இந்த அரசியல் சட்டம் இருக்கும், ஆனால் நடைமுறையில் அதற்கு எதிராக அத்தனையும் செய்யறதுக்கு அவர்களுக்கு இன்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை நோக்கி ஒவ்வொன்றா நகர்த்திக்கிட்டே இருக்காங்க. ஆகவே நாம் வந்து இதில் விழிப்புணர்வாக தமிழ்நாடு இருக்குங்கிறது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் விழிப்புணர்வு வந்தால் தான் இதெல்லாம் காப்பாற்ற முடியும். அதற்கு நேற்றைக்கு அந்த நடந்த அந்த கூட்டங்கிறது ஒரு பெரிய முன்னோட்டம். நீங்கள் வெறும் தொகுதி மறுசீரமைப்புன்னு மட்டும் மேலோட்டமாக பார்க்காதீங்க. ஏதோ ஒரு இங்கே நான் முப்பத்தொம்பது சீட்டு இருந்தது, அது பண்ணாக்கா முப்பது ஆகுமா நாற்பத்தஞ்சு ஆகுமா அந்த கணக்கு இல்லை. அது அவன் கொண்டு வ அவன் பண்ணான்னா அவன் வந்து வெறுமை இந்த நம்பர் கேமுக்காக பண்ணலை, ஒட்டுமொத்தமாகவே இந்த கூட்டாட்சி தத்துவம், இந்த ஜனநாயக அமைப்பு அப்படிங்கிறத சுத்தமாக காலி பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தோடு தான் அவன் வரான். இது போயிடுச்சுனாலே உங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு சமூக நீதியெல்லாம் பின்னாடியே அதுவும் அடிச்சுக்கிட்டே போயிடும். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையை வந்து அதோடு மட்டுமே நம்ம பார்க்காம இது ஒட்டுமொத்தமான நம்ம அடுத்த அத்துணை ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை, ஒவ்வொன்றையும் அவன் வந்து அதை இணைச்சு தான் அவன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் நாம் எந்த அளவிற்கு இதில் தீவிரம் காட்ட முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு எதை நோக்கி அதை நகர்த்துகின்றது, நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கொண்டு வந்த ராஜமன்னார் குழு அறிக்கையை எந்த அளவுக்கு தீவிரப்படுத்த வேண்டிய தன்மை இருக்குது, எந்த அளவுக்கு கூட்டாட்சி தத்துவம் இருந்தால்தான் இந்த சமூக நீதியெல்லாம் காப்பாற்றப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆகவே இந்த அளவில் இந்த இடஒதுக்கீடு வரலாறு என்கின்ற இந்த செய்தி இந்த அளவோடு சொல்லி ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். அதுக்கான நேரத்தை நிறைய கொடுக்குறேன்.